Praise the Lord. சங்கீதம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது. ஆமென். இங்கே ஆண்டவருடைய வேதத்தை குறித்து, அதாவது ஆண்டவருடைய வார்த்தைக்கான முக்கியத்துவத்தை நமக்கு புரிய வைக்கிறதாய் இருக்கிறது. ஆண்டவருடைய வேதம் குறைவற்றதாய் இருக்கிறது. அதாவது ஆண்டவரிடத்தில் நாம் எந்த ஒரு காரியத்திற்காகவும் போகலாம், அவரிடத்தில் எல்லாத்திற்குரிய பதிலும் இருக்கிறது. ஆண்டவர் நமக்கென்று கொடுத்திருக்கிற வேதத்தில் எந்த ஒரு குறைவும் கிடையாது. இன்னும் சொல்ல போனோம்னா, இந்த காரியத்திற்காக நான் ஆண்டவரிடத்தில் போனேன், ஆனா ஆண்டவரிடத்தில் அதற்காக பதில் இல்லை என்று சொல்லத்தக்க ஒரு காரியமும் இந்த உலகில் கிடையாது. ஆமென். ஆண்டவருடைய வேதம் குறைவில்லாததாய் இருக்கிறது. இந்த உலகத்திலே கூட நாம் எவ்வளவு மேலான படிப்புகளை படிக்கலாம், ஆனா எதை குறித்து நாம் படிக்கிறோமோ அதற்கான ஒரு தெளிவை தான் அது நமக்கு கொடுக்கிறது. நம்மால் அதில் முற்றும் தேறினவர்களாக இருக்க முடியாது. ஆனா ஆண்டவருடைய வேதம் என்பது அவ்வாறு கிடையாது. ஆண்டவருடைய வேதம் குறைவற்றதாய் இருக்கிறது. இந்த விஷயத்தில் தான் இது நிறைவுள்ளது, மிச்ச எந்த விஷயத்திலும் நிறைவில்லாதது என்பது கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தை எல்லா காரியத்திற்கும் குறைவில்லாததாய் இருக்கிறது. அதே போல ஆண்டவருடைய வார்த்தை ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதாய் இருக்கிறது. இந்த உலகத்தில் எவ்வளவோ நமக்கு இன்பத்தை கொடுக்கிற காரியங்கள் இறுதியில் நம்முடைய உயிரை பறிக்கிறதாய் இருக்கிறது. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை என்பது அப்படி கிடையாது. அவருடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கிறது. ஆமென். இன்னும் சொல்லப்போனோம்னா நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற எந்த ஒரு காரியமும் இந்த உலகில் கிடையாது. நம்முடைய ஆத்துமாவை அழிக்கலாம். அழிக்கிற காரியங்கள் என்பது அநேக பாவ காரியங்கள் இருக்கிறது. ஆனா உயிர்ப்பிக்கிற காரியம் ஆண்டவருடைய வார்த்தையில் மாத்திரமே உள்ளது. அதே போல ஆண்டவருடைய சாட்சி சத்தியமுமாய் இருக்கிறது. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அது சத்தியம், அது உண்மை, அது என்றுமே மாறப்போகிறது கிடையாது. வேதத்திலே கூட நாம் எவ்வளோ நபர்களை பார்க்கிறோம். ஆண்டவர் எவ்வளோ வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார். ஆனா இந்த நாள் மட்டும் ஆண்டவருடைய வார்த்தைகள் பொய்யாக மாறவில்லை. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அது எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிறார். இரண்டாயிரம் வருஷத்திற்கு முன்பாக என்ன சொன்னாரோ அதை இன்றைக்கும் நிறைவேற்றுகிறவராய் ஆண்டவர் இருக்கிறார். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் நீங்கள் கேட்பீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். இப்பொழுதும் நாம் யுத்தத்தையும் யுத்தத்தின் செய்திகளையும் கேட்கிறோம்.
ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகி ஒரு குமாரனை பெறுவாள் என்று ஆண்டவர் சொன்னார். அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் கன்னி மரியாள் அவர்களுடைய வயிற்றில் வந்து பிறந்தார். ஆமென். ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை செய்கிறவராக இருக்கிறார். அன்னைக்கு நான் சொன்னப்பா, இப்பொழுது சூழ்நிலை என்பது மாறிவிட்டது, அதனால என்னால் செய்ய முடியாது என்று ஆண்டவர் இதுவரைக்கும் இனிமேலும் சொல்லப்போவது கிடையாது. ஆண்டவருடைய சித்தத்தின்படியே சர்வத்தையும் அவர் ஆண்டு கொண்டிருக்கிறார். ஆமென். அதே போல ஆண்டவருடைய சாட்சி பேதையை ஞானி ஆக்குகிறதுமாய் இருக்கிறது. அதாவது இந்த உலகத்தில் நாம் ஒரு காரியத்தை குறித்து படிக்கிறோம். மருத்துவர்கள் மருத்துவத்தை குறித்து படிக்கிறார்கள். ஆனா அவர்களுக்கு அதை தாண்டி ஏதாவது ஒரு காரியம் அந்த படிப்பு சொல்லிக் கொடுத்ததா என்று பார்த்தோம்னா கிடையாது. அவர்கள் அந்த வைத்தியத்திற்காக என்னென்னலாம் படித்திருக்கிறார்களோ அதில் அவர்கள் சற்று தேறினவர்களாக இருக்கிறார்கள். ஆனா ஆண்டவருடைய வேதம் பேதையை ஞானியாக்குகிறதாய் இருக்கிறது. அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் குறைவில்லாமல் நம்மை ஞானியாக்குகிறதாய் இருக்கிறது. இந்த உலகம் முழுவதையும் நாம் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் நம்முடைய ஆத்துமாவை நாம் நஷ்டப்படுத்தினால் நமக்கு என்ன பிரயோஜனம் என்பது இருக்கிறது. இன்றைக்கும் ஞானி என்று சொல்லுகிற அநேகர் அவர்களுடைய ஆத்துமாவை பாதுகாத்து கொண்டார்களா என்று பார்த்தோம்னா கிடையாது. பாவ வாழ்க்கையில் போய் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து அவர்களுடைய ஆத்துமாக்களை அவர்கள் நஷ்டப்படுத்தி கொண்டார்கள். ஆனா பேதை என்று எண்ணுகிற அநேகர் ஆண்டவரை பற்றி கொண்டு அவர்களுடைய ஆத்துமாவை ஆதாயப்படுத்தி கொண்டார்கள். என்னவென்றால் கர்த்தருக்கு பயப்படுகிறதே ஞானத்தின் ஆரம்பமாய் இருக்கிறது. கர்த்தர் நம்மை ஞானிகளாக்கும் பொழுது அதனுடைய அடித்தளமே என்னவென்று பார்த்தோம்னா, கர்த்தருக்கு நாம் பயப்படுகிற பயத்தை நாம் புரிந்து கொள்கிறோம். அதாவது ஆண்டவர் பரிசுத்தமுள்ளவராய் இருக்கிறார், அவர் நீதி செய்கிறவராய் இருக்கிறார். நாம் தவறு செஞ்சா அது அவருக்கு பிரியமில்லாத காரியம் என்று நமக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நாம் பாவத்திற்கு விலகி ஆண்டவருக்கென்று நீதியையும் நியாயத்தையும் செய்ய பழகுகிறோம். அதனாலே நாம் ஞானிகளும் ஆகுகிறோம். ஆண்டவருடைய சாட்சி நம்மை ஞானியாக்கும். ஆகையால் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நாம் நடக்க நாடுவோம். அவரிடத்தில் மாத்திரமே நமக்கு குறைவென்பதும் இல்லை, மரணம் என்பதும் இல்லை, பொய் என்பதும் இல்லை, ஞானம் இல்லாமையும் கிடையாது. ஆண்டவரிடத்தில் நாம் செலவழித்த ஒவ்வொரு நொடிகளும் வீணாக நமக்கு போகாது. ஆகையால் ஆண்டவரோடு பழகி சமாதானத்துடன் நாம் இருப்போம். ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க நாம் நாடுவோம். ஆண்டவரே என்னோடு பேசுங்கப்பா என்று நாம் கேட்போம். ஆண்டவரே நம்மோடு கூட பேசி நம்மை அவருக்கு சித்தமான பாதைகளில் நடத்துவார். ஆமேன்.